சுபஹானல்லாஹ். அதாவது சில பொழுதுகளுடைய சந்தோஷத்தை வந்து நம்ம வார்த்தைகளால் விளக்கவே முடியாது. அந்த நமக்கு பிடிச்ச நெய்ச்சோறு வாசனையோட சிறப்பாக வந்து இன்னைக்கு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு ஒரு நல்ல தால்ச்சா, அழகான ஒரு பொழுது. மனம் நிறைய கடினங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து இந்த நெய்ச்சோறும் தால்ச்சாவும் மக்களுக்காக, கடினப்பட்டவர்களுக்காக இந்த பணிகள் நடந்திருக்கிறதுல பெரிய சந்தோஷம். இதில் என்ன அப்படின்னா, இந்த கலரை பாருங்களேன். இந்த கலர், இந்த அரிசியோட இந்த பக்குவம், இது வந்து வந்திருக்க விதம், சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். நம்ம இதில் என்ன அரிசி போட்டிருக்கோம், எவ்வளோ நெய் ஊற்றிருக்கோங்கிறது விஷயம் இல்லை, எவ்வளோ துவா செஞ்சுருக்கோங்கிறது விஷயம். அப்படி பசியாற்றும் திட்டத்தினுடைய ஒவ்வொரு ஊர்லேயும் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வீடு தேடி சென்று உணவு கொடுக்கக்கூடிய, கடினப்பட்ட பெண்களுடைய இல்லங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இந்த திட்டம் ரொம்ப பிரமாதமாக இன்னைக்கு அல்லாஹ் அமைச்சு தந்திருக்கான். இந்த ஜும்மா பொழுதுல நிறைய துவா செய்கிறோம். இன்னைக்கு நம்முடைய காயல்பட்டினம் பசியாற்றும் திட்டத்தினுடைய தலைவி ரிஸ்வானா சகோதரி, அவங்க தந்தையார் இன்னைக்கு வஃபாத் ஆயிருக்காங்க. அவங்களுக்காக நிறைய துவா செய்யணும். உணவு கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் யாரெல்லாம் நாங்கள் கையேந்தி கேட்குறோம், இறைவன் மீது கொண்ட நேசத்தினால் இவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள் என்ற திருக்குரானுடைய அந்த சத்திய வாக்கு. ஒவ்வொரு வாரமும் மொதல் ஆள் அவங்க தான் வந்து நிற்பாங்க. இன்னைக்கு அவங்க இந்த இடத்துல இல்லை. அவங்களுடைய கண்ணீர் நிறைந்த இந்த பொழுதுகளில் நாங்களும் கண்ணீரோடு யா அல்லாஹ் உன்னிடத்துல கேட்கக்கூடிய துவா, அவருடைய பாவங்களை மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அவர்களுக்கு நீ வழங்குவாயாக. நாங்கள் மரணிக்கும் வரை உணவு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. எங்களுடைய பிள்ளைகள் கியாமத் நாள் வரைக்கும் அவர்களுடைய சந்ததிகள் கடினப்பட்டவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.